Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெங்காயம் தக்காளி மட்டும் யூஸ் பண்ணி மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான சுவையில் tiffin sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சாம்பாருக்கு தேவையான பருப்பு குக்கரில் வேக வச்சுக்கலாம். இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு இதையும் வந்து கழுவி வச்சுருக்கேன். ரெண்டையும் நம்ம குக்கரில் போட்டுடலாம். இப்போ அந்த பருப்பு கூட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து உங்களுக்கு குழையக்கூடாது. ஓரளவுக்கு பருப்பெல்லாம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி வேக விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சில பருப்புகள் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படின்னா நீங்கள் கூட ஒரு விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ கரெக்டான பக்குவத்தில் பருப்பை வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது இந்த சாம்பாருக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று ரெடி பண்ணி சேர்க்க போகிறோம். அதுதான் இந்த சாம்பாருக்கு ஒரு ஹோட்டல் டேஸ்ட் வந்து கொடுக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெறும் கடாயில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு ரெண்டும் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக அந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு அது கூட ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி தனியா, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம், நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பொருட்கள் எல்லாம் கருகாத அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும் அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இப்போ கடைசியாக இது கூட நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். பொதுவாக நான் சாம்பாருக்கு தேங்காய் சேர்த்து பண்ண மாட்டேன். ஆனால் இந்த சாம்பாருக்கு நம்ம தேங்காய் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்காம நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நாலு நாள் வரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால தேங்காய் சேர்க்காம அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாள் வரை கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம sambar பண்ண ஆரம்பிக்கலாம். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் sambar நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சும்மா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சம் கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்ததும் இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அப்புறமா ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம புளி சேர்க்கறதுனால இதில் தக்காளி வந்து கம்மியாக போட்டால் போதும். ஒருவேளை நீங்கள் புளி சேர்க்கல அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிய வதங்கி வந்ததும் இது கூட நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நான் ஃபஸ்ட்டே தண்ணியில் ஊற விட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு கூடவே இது கூட இன்னும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற சாம்பார் மசாலா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கூடவே உப்பும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா அந்த மாதிரி கொதித்து உங்களுக்கு வந்து அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் மாறினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா மசாலா வறுக்கும் போது அது கூட சேர்த்து வறுத்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த ஸ்பெஷல் மசாலாவை நம்ம இது கூட போட்டுக்கலாம். இந்த மசாலாவிலேருந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும்தான் போட்டிருக்கேன். மீதியை வந்து அப்புறமா யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு டீஸ்பூனே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சாம்பார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் ஆக ஆக நல்லா திக்காகும். அதனால் தண்ணி நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டுக்கு வந்து நிறைய கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பருப்புல இந்த சாம்பார் வந்து நல்லா அதிகமாக வைக்கலாம். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைனா வந்து சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம சேர்த்துருக்கிற அந்த புளிப்பு காரம் இது எல்லாத்தையும் நல்லா வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னால் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயில் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே பிரமாதமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதோட இந்த சாம்பார் கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த ஸ்பெஷல் மசாலாவோட ஃப்ளேவர் நம்ம வந்து சும்மாவே இந்த சாம்பாரை சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்டிங்கான ஃப்ளேவரில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.